ஹாய் எவ்ரிவன், என்ன தான் அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம், பாதாம் மில்க், ரோஸ் மில்க் இப்படின்னு குடித்தாலும் இயற்கையிலே பனை மரத்திலிருந்து கிடைக்கிற பதநீரை குடிக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமும் சுவையும் தனிதான். அதுலேயும் அந்த பனை ஓலையிலிருந்து பட்டையை செஞ்சு அதில் ஊற்றி அந்த பயணியை குடிக்கும்போது அப்பா அதோட மனமே தனி. நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ மாலை பயணி ஃப்ரெஷ்ஷாக இறக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்த உடனே பயணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் பாப்பாவும் இறங்கிட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட்டையும் ரெடி ஆகிட்டு பாப்பாவும் குடிக்க ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் சின்ன பசங்க வந்து இதில் சுண்ணாம்பு கலந்ததுனால கொஞ்சம் குடிக்க குடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். பட் கொஞ்சம் குடித்தாங்க. இருந்தாலுமே அந்தளவுக்கு ரொம்ப குடிக்கல. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதில் கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டிங்கன்னா சின்ன பசங்க நல்லா குடிப்பாங்க அப்படின்னு ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நானும் ஒரு பட்டையில் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகும்போது பசங்களுக்கும் வீட்டுக்கு வாங்கிட்டு ஒரு பட்டையும் செஞ்சு வாங்கிட்டு பயணியும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பாப்பா எல்லாத்தையும் நாங்கள் தான் நான் தான் கொடுப்பேன் அக்காவுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அக்காவெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் ஈவினிங் காஃபிக்கு பதிலாக இதையே குடித்தோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா வாசமாகவும் இருந்தது, குடிக்க நல்ல ஹாப்பியாகவும் இருந்தது. சின்ன பசங்க ஓரளவுக்கு குடிக்க தான் செஞ்சாங்க. குடிக்கலைன்னா நீங்கள் அப்படி லெமன் ஊற்றி கொடுத்து பாருங்கள், குடிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது இப்படி ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோன்னா மனசுக்கு நிறைவாக இருக்கும். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.